ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நடக்கக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக என்னதான் ஏழரை சனியானது முடிந்திருந்தாலுமே கூட தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னும் அதுலேருந்து விடுபடலை அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த குரு பலன் நல்லா இருக்குது அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்ல விஷயங்களானது நடந்துட்டு இருக்குது அப்படின்றத தவிர எல்லாருக்கும் நல்லது நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. பல பிரச்சனைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் முப்பது வந்து எவ்வளவு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இன்னுமே அதற்கான சந்தோஷங்களை இவங்க அனுபவிக்கவே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது வந்து இன்னும் நடக்க ஆரம்பிக்கவே இல்லை. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து ஏழரை சனியானது நடக்கிற மாதிரியே இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏ சனி பகவான்கிட்ட இருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட ஏன் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய தசா புத்திகள், பிறந்திருக்கக்கூடிய நேரம், இடம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றங்கள்ன்றது இருக்கத்தான் செய்யும். இந்த மாற்றம் எல்லாருக்குமே வந்து இருக்கா அப்படின்னா அது பெரிய மிகப்பெரிய விஷயம்தான். நீங்கள் ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது முழுமையாக வந்து தெரிஞ்சிக்க முடியுங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்கள் இருக்குது. எது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில், உத்வேகம், வியாபாரம், படிப்பு, இது ரீதியாக நல்ல முன்னேற்றங்களானது கிடைக்கும். அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கையானது இருக்கும். முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான குறைவுகளும் இந்த டைம்ல இருக்க போகிறது கிடையாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இவங்களுடைய வருகையும் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும். ஸோ அடிக்கடி வருகை தரும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் நடக்கிறதுக்கான ஆரம்பங்களானது இருக்குது. இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். இதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நண்பர்களோடவோ அல்லது உங்களுடைய உறவினர்களோடையோ அந்யோன்யம் அதிகரித்து அவங்க மூலியமாக நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்கும்.
அடிக்கடி பயணங்கள் செய்யறதுக்கான பாக்கியங்கள்லாம் இருக்குது. என்னதான் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் இருக்குது, பாக்கியங்கள் இருக்குது அப்படின்னாலுமே கூட அதை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான டைமிங் தான். இழுபறியாக ஏதாவது ஒரு நிலைகள் இருக்குது அப்படின்னா கூட அது காலப்போக்கில் உங்களுக்கு படிப்படியாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். வண்டி வாகனங்களை எல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையிறதுக்கான ஒரு தருணமும் கூட. பழைய வாகனங்களை எப்படியாவது நீங்கள் மாற்றி புதிய வாகனங்களாக வந்து வாங்க முடியும். அதற்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் யானது பார்த்துட்ருக்கீங்க, எப்போ தான் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் முப்பதுக்குள்ளே ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்வேகம் போன்றவற்றில் அபிவிருத்தியானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல டைமிங்காக இருக்குது. ஏற்றமும் நம்பிக்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய யோக பலன்கள் வந்து அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் புதுசாக உங்கள் கூட யாராவது பழகுறாங்க, அறிமுகமாகறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புதுசாக அறிமுகமாகக்கூடியவங்கள்ட்ட என்ன பேசணும், எதை சொல்லணும், சொல்லக்கூடாது அப்படின்னா ஒரு வரைமுறை இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளானது வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க, ஒரு கம்பெனியை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலையாலே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நல்ல வேலையாட்கள் வந்து கிடைப்பாங்க. அவங்கள வச்சு நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் விரிவுபடுத்தலாம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சொல்லப்போனால் பாதிப்புகளை எல்லாமே நீங்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலில் இருந்துட்டு வந்த சிக்கல், பாதிப்பு எல்லாம் நீங்கி பணவரவு நல்லா இருக்கும். நல்ல முதலீடுகள் வந்து செய்வீங்க. அதுவும் நீங்கள் முதலீடு செய்கிறத விட என்ன மாதிரியான முதலீடுகள் செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குது. திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் நல்லபடியாக வந்து செய்து முடிப்பீங்க. அதுக்கும் வந்து யோகம் இருக்குது. செல்வங்களையும் செழிப்புகளையும் தரக்கூடிய செப்டம்பர் மாதம் உண்மையாலுமே உங்களுக்கு அதை கொடுக்க போகுதுங்க. இது வந்து பேருக்காக மட்டும் சொல்ல கிடையாது. தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. பல வழிகளில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் கூட சாதகமாக இப்போ வந்து நடந்து முடியும். சொல்லப்போனால் பணவரவு அதிகமாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. அதனால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள், விவகாரங்கள் கூட சாதகமாக வந்து முடியும். கடினமாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னா கூட அந்த கடினமான வேலைகளை கூட நீங்கள் சுலபமாக வந்து செய்து முடிக்க முடியும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய கடினமான முயற்சிகளை கூட நீங்கள் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் எந்த பண தட்டுப்பாடும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இது வரைக்கும் இருந்தாலுமே கூட இனி அதெல்லாம் நீங்கிடும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளை கூட இந்த டைமில் நீங்கள் வசூல் பண்ண முடியும். எல்லாமே வந்து செப்டம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும். வியாபாரம் அப்படின்னாலே நாலு இடம் வந்து அலைஞ்சு தெரிஞ்சாதான் வியாபாரம் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு சில நேரங்களில் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ள சக ஊழியர்கள்ட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, சண்டை இதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நிலையானது உருவாகும். அதன் மூலமாக உங்களுடைய உத்தியோகமும் நல்லா இருக்கும். குடும்பத்துலேயும் அப்படி தான் ஒரு இதமான சூழ்நிலை தான் இருக்கும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாக போகும். ஆனால் வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் மட்டும் அப்பப்போ கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். அடுத்தவங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை நீங்கள் பெருசாக வந்து வெளிக்காட்டிக்கவே கூடாது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சாதகமாக வந்து முடியக்கூடிய நேரம் தான். செப்டம்பர் முப்பதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் கைகூடும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் காரிய தடைகள் எல்லாம் இருக்கும். ஒரு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே செய்ய முடியாமல் போகும். ஆனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ மற்றவங்களோட உங்களுக்கு என்னதான் கருத்து வேறுபாடுகளானது இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது இப்போ வந்து சரியாக போகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய கருத்துக்களோட அதிக பேர் வந்து ஒத்து போகவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் மாறுபட்டு தான் இருக்கும். ஏன்னா யாரும் யாரோடையும் வந்து ஒத்து போகிறது கிடையாது. இருந்தாலுமே கூட இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சற்று எல்லாம் எல்லா விஷயத்துலையும் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த காலகட்டங்களில் எல்லாரோடையும் கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏற்பட்டுடும். அது வந்து காலப்போக்கில் வந்து நீங்கியும் போயிடும். ஸோ அந்த கருத்து வேறுபாடு உருவாகிறது தெரியாது, போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உழைப்பின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கிடைச்சிடும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உற்றார் உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் நிறைய உதவிகளை வந்து செய்வீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத தனுசு ராசி நேயர்களுக்கு அதற்குரிய அமைப்புகளும் இருக்குது. அந்த சந்தான பாக்கியம் இப்போ வந்து கிடைக்க போகுது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் முடியாமல் இருக்கும். இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே வந்து அதுவும் வந்து சாத்தியமாகும். நிறைய தர்ம காரியங்களை நீங்கள் ஈடுபடுவீங்க. இந்த தர்ம காரியங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபடும் பொழுது உங்களுடைய மன அழுத்தம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய சிந்தனையிலையும் நல்ல ஒரு தெளிவானது கிடைக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ வரக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் இவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதுசாக சொத்துக்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அப்படி போகும்பொழுது ஆன்மீக பெரியவர்களை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. அப்படி அவங்களுடைய சந்திப்பானது உங்களுக்கு ஆசிகளை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லாவே இருக்க முடியும். மேலும் இந்த டைமில் உங்களுடைய தோற்றத்திலே ஒரு பொலிவானது தெரிய ஆரம்பிச்சிடும். புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. நிறைய பேருடைய நட்புகள் வந்து கிடைக்க போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்கு.
முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இவரை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கு செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட உறவினர்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.